என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் விசேஷித்தவர்கள், பாக்கியவான்கள். உங்களைப் போல் பாக்கியவான்கள், உங்களைப் போல் கொடுத்து வைத்தவர்கள், உங்களைப் போல் சிறந்தவர்கள் இந்த உலகத்தில் எவருமே இருக்க முடியாது. பாருங்கள், நீங்கள் ஒருவேளை எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், எந்த கொடுமையான சூழ்நிலைகளிலே உங்கள் வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கென்று ஒரு அற்புதமான எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கென்று நீங்கள் நினைப்பதை காட்டிலும், நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதை விரும்புவதை காட்டிலும் ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கென்று ஒரு மேன்மை, உங்களுக்கென்று ஒரு மகிமை, உங்களுக்கென்று ஒரு அதிகாரம் இந்த உலகத்திலே யாருக்குமே கொடுக்கப்படாத, இந்த உலகத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு மகிமை, ஒரு மேன்மை, ஒரு மகத்துவம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அது சத்தியம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, உபாகமம் 33:29 வாசித்தீர்களானால் மோசே இப்படியாக தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒப்பானவன் யார் இந்த உலகத்துல? நீங்க சொல்லணும், நீங்க தைரியமாக பேச முடியும், தைரியமாக பேச முடியும், விசுவாசத்தோட சொல்ல வேண்டும், எனக்கு ஒப்பானவன் யார்? நான் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், நான் பாக்கியசாலியாய் வாழுகிறேன். ஏன்னா எனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் எனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் அழுத்தமாய் உச்சரிக்க வேண்டும். பாருங்க, அவரே உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மகிமை பொருந்திய பட்டயமும் ஆயுதமுமாய் இருப்பாரே. ஆனால் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள், உங்களுக்கு நாமத்தை உங்களுக்கு கேவலமாய் பேச வேண்டும் என்று, குறையாய் பேச வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அவர்கள் பேசுவார்கள். பாருங்கள், உங்கள் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள், உங்களை ஒன்றுமில்லாத ஆக்கிவிடுவோம் என்று உங்களை ஏளனமாய் நடத்துகிறவர்கள் நிச்சயமாய் இச்சகம் பேசி உங்களை கேவலமாய் அவமானமாய் பேசினாலும் பேசி அடங்குவார்கள். அவர்கள் மேடுகளை, மகிமைகளை, மேன்மைகளை நீங்கள் மிதிப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு அத்தனை பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், பாவம், சாபம், உபத்திரவங்கள், எல்லா விதமான அநீதிகள், அக்கிரமங்கள், துன்மார்க்க வழிகளில் இருந்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் பிள்ளைகளாய் வாழுகிறீர்கள். ஐயா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட நீங்கள் அவருடைய பிள்ளைகளாகும்படி, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய பிள்ளைகளாகும்படி உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இதை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் இத்தனை பெரிய மேன்மையை, கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு சின்னவர்களாக இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் எத்தனை சின்னவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை குப்பையில் கிடக்கிறவர்கள் போன்று எல்லாம் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது, எல்லா நம்பிக்கையும், ஐயா நாங்கள் நம்பியிருந்த காரியங்கள், எங்களுடைய பைனான்ஸ், வீடு, சொத்து, சுகம், நம்பி இருந்தவர்கள் எல்லோரும் கைவிட்டு போய்விட்டார்கள். என் கணவன் என்னை கைவிட்டு என்னை மறந்து போன என் மனைவி, எங்களை விட்டு போன எங்கள் பிள்ளைகள் என்று நீங்கள் ஒருவேளை உபத்திரவமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு எல்லாம் முடிந்து போன சாம்பலான சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது எல்லோராலும் நினைக்கப்படுகிற ஒரு அற்பமான சூழ்நிலையிலே நீங்கள் ஒருவேளை புழுதியிலும் குப்பையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் இந்த இயேசு பாருங்கள், உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாக இருக்கிற உங்களை, உங்களுக்கு ஒப்பானவன் யார் என் அன்பு பிள்ளைகளே என்று சொல்லுகிற அன்பின் அருள்நாதர், சிறியவனாய் இருக்கிற சின்னவனாய் இருக்கிற உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். இதை கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே, சரியான காலத்திலே, எல்லார் கண்களுக்கும் முன்பாக, எல்லா மனிதர்களுக்கும் முன்பாக, எல்லா கூட்டங்களுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் முன்பாக ஏற்ற காலத்திலே சின்னவனாய் இருக்கிற உன்னையும் உன் பிள்ளைகளையும் ஆயிரமாய் பெருக பண்ணுவேன். உங்களை சிறியவனாய் இருக்கிற உன் பிள்ளையை நான் பலத்த ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஐயா, நாங்கள் குப்பையில் இருக்கிறது போல் இருக்கிறோம். ஐயா, என் பிள்ளைகளும் நாங்களும் புழுதியில் கிடக்கிறது போல் எண்ணமற்றவர்களாய், யாரும் எங்களை ஆதரிப்பார் இல்லாதவர்களாய், யாரும் மதிக்காதவர்களாய் கிடக்கிறோம் என்று சொல்லுகிறீர்களா? நிச்சயமாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனம், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம். ஆதலினால் நீங்கள் மறுபடியும் பிறந்தீர்கள், ரட்சிக்கப்பட்டீர்கள், மறுபடியும் பிறந்தீர்கள். நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவரே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், புத்திர சுவீகாரத்தை கொடுத்திருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி. ஆதலினால் அவர் புழுதியில் இருக்கிற உங்களை எடுத்து, குப்பையில் இருக்கிற உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தூக்கி எடுத்து, உயர்த்தி மேன்மைப்படுத்தி ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார செய்கிற காலம் வருகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ என்று பயப்படாதிருங்கள். ஐயா, நாளை என் வாழ்க்கையில் என்ன நடக்கும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்று நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்த்து, உங்களிடம் இருக்கிற பைனான்ஸ, பொருளாதாரத்தை, வசதியை, வாய்ப்பை, சொத்தை, சுகத்தை, வீட்டை பார்த்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கணக்கிடாதிருங்கள். உங்கள் தகப்பனிடம் மகாபெரிய ஐஸ்வர்யமான மேன்மைகள் இருக்கிறது.
ஐயா, நம்முடைய பரலோக தகப்பனிடம் இந்த பூமியும் அதன் நிறைவும் நம்முடைய தேவனுடையது, அதை அவர் தமக்கு பிரியமானவருக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆதலினால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்க இருக்கிற சிச்சுவேஷனை, இப்பொழுது இருக்கிற சிச்சுவேஷனை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். தைரியமாக ஜெபியுங்கள். என்கிட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் பாருங்க, நாங்கள் பல்வேறு இடங்களிலே சுற்றி திரிந்து ஊழியங்களை செய்யும் பொழுது அநேக முறை நினைக்கிறது உண்டு, எங்களுக்கு ஒருவரும் பாதுகாப்பு இல்லை, அல்லது எங்களோட எவரும் இல்லை, எங்களுக்கு உதவுவார் எவரும் இல்லை என்றாலும் எல்லாவற்றையும் செய்து முடிக்க, எங்களை எங்கும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க செய்கிற சர்வ வல்லமையுள்ள இயேசு எங்களோட இருக்கிறார். அவர் உங்களோட இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் யார் உங்களுக்கு எதிர் நிற்க முடியும்? நீங்கள் தேவனோடு இருந்தால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு அநீதி செய்கிறவன் யார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்கிறார், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்துக் கொண்டதையும் நீங்கள் கண்டீர்களே. யாத்திராகமம் 19:4 முதல் 6 வரையாக. ஐயா, உங்களை கழுகுகளுடைய செட்டைகளிலே சுமந்து காப்பது போல, ஒரு பட்சி தன்னுடைய குஞ்சுகளை சுமந்து பறந்து சுமந்து பறந்து சுமந்து காப்பதை போல அவரே உங்களை காத்து இதுவரைக்கும் பராமரித்து வந்திருக்கிறார். இப்பொழுது 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது நீங்கள் என் வாக்கை, என் வார்த்தையை உள்ளபடி கேட்டு உண்மையாய் கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்ளுவீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமி எல்லாம் என்னுடையது. கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னீங்களே ஐயா, எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, என்னிடம் எதுவுமே இல்லை, நான் எப்படி இந்த கடன் பிரச்சனை, இந்த துக்கங்கள், துயரங்கள், என் பிள்ளைகளுடைய திருமணங்கள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. கர்த்தர் சொல்லுகிறார், சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய், சொத்தாய், சொந்த பிள்ளைகளாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது என்று உங்கள் தகப்பன் சொல்லுகிறார். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை எந்த சூழ்நிலையும் அசைக்க முடியாது, உங்களை எந்த சூழ்நிலையும் கெடுக்க முடியாது. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நீங்கள் கர்த்தருடைய சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் பாருங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஐயா, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த மேன்மையான வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஒரு நாள் வருகிறது, இதோ இதோ சீக்கிரமாய் வருகிறது, ஏற்ற காலத்திலே அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாக உங்களை பாக்கியசாலிகளாய் பாக்கியவான்களாய் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய உங்களை, உங்களுக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை என்ற ஒரு பெரிய அந்தஸ்திலே பெரிய மகிமை பொருந்திய கேடகமும், ஓ லார்ட், சகாயம், உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும், உங்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமுமாக இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனே இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். நீங்கள் உயர்ந்து உன்னதங்களிலே உட்கார்ந்திருப்பீர்கள். எல்லா கண்களும் அதை காணும். உங்களை வாழ வைப்பார். நீங்கள் தாழ்ந்து போக மாட்டீர்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் இந்த இயேசு நேசிக்கிறார். அவரே உங்களை உயர்த்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களை பாதுகாப்பார், கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்யும்படியாய் இன்றும் தலைகளை தாழ்த்தி ஜெபியுங்கள். என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா உங்க சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே தேவ பர்வதத்திற்கு வந்திருக்கிற ஐயா உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் நீர் நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவர் மீதும் உங்கள் அபிஷேக அக்னி இறங்கும்படியாய், பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகம் இறங்கும்படியாய், பிள்ளைகளுடைய பலகீனங்கள், சோர்வுகள், எல்லா பலகீனங்கள், துக்கங்கள், எல்லா கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கல்வாரி சிலுவையிலே ஐயா எங்கள் பாடுகளை, துக்கங்களை, வியாதிகளை, கஷ்டங்களை, கவலைகளை எல்லாவற்றையும், ஈவன் எங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகள் எல்லாம் பாக்கியசாலிகளாய் வாழும்படியாய். ஆமென் ஆண்டவரே. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற இவர்கள் ஒவ்வொரு பேரும் இவர்களுக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லுகிற அற்புதமான ஒரு அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், ராஜமேன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தரே இவர்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் ஐயா இவர்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமுமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் இவர்களுடைய சத்துருக்களின் மேடுகளை மிதிக்கும்படியாய் நீர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறட்டும் ராஜா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இச்சகம் பேசிய வாய்கள் எல்லாம் அடங்கும்படியாய் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்காக எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். என் இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடக்கும்படியாய், என் இயேசுவின் நாமத்தினாலே ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும்படியாய் இந்த அதிகாலை வேளை இவர்களுக்கு ஒரு அற்புதமான காலை வேளையாய் மாறட்டும்.
ஐயா, உம்முடைய நாமத்திலே விசுவாசம் வைத்து உம்மை ஏற்றுக்கொண்ட இந்த பிள்ளைகளை உம்முடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் அப்பனே, எங்கள் தகப்பனே, ஐயா, இந்த பூமியும் அதன் நிறைவும் உம்முடையது. ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த பூமியும் அதன் நிறைவும் உம்முடையது ஐயா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிற என் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவே, இந்த பிள்ளைகளுக்காக இவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாய், இவர்கள் வாழ்க்கையிலே ராஜ மேன்மை வந்து சேரும்படியாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் உமக்கு சாட்சியாய் சபையிலும் சங்கத்திலும் ஊழியத்திலும் எழும்பி பிரகாசிக்கும்படியாய், மேன்மையான காரியங்களை செய்யும்படியாய் ஆவியானவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு மேன்மையான மகிமையான மகா மகா கிருபை பொருந்திய கூட்டமாய் இவர்கள் மாறும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்களுக்கு விரோதமாய் பேசுகிற எல்லா வாய்களும் கட்டப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மகிமை, மேன்மை, அற்புதம், அதிசயம் உண்டாகட்டும். சின்னவர்களும் சிறியவர்களும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களும் எல்லாம் முடிந்தது போன்ற சாம்பலில் உட்கார்ந்திருப்பது போன்ற சூழ்நிலையில் இருக்கிறவர்களும் லார்ட் உம்முடைய கிருபையினால் உயர்த்தப்பட்டு மேன்மை அடைவார்களாக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளையும் மேன்மைப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பின் சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஒரு காரியத்தை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகலாகாது. ஐயா, நீங்க எந்த சூழ்நிலையிலும் சொல்லணும், நான் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றிருக்கிறேன். அவருடைய சொந்த ஜனம், அவருடைய பரிசுத்த ஜாதி, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி நாங்கள். தோற்று போக மாட்டோம், அழிஞ்சு போக மாட்டோம், நஷ்டத்திலும் தோல்வியிலும் கடனிலும் அகப்பட்டு சிக்கி அழிந்து போக மாட்டோம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பார், உயர்த்துவார். எங்களுக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை என்ற நல்ல சூழ்நிலைக்கு, நல்ல மேன்மைக்கு கொண்டு செல்வார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் அப்படி செய்வார். இந்த நல்ல வீடியோவை அநேகருக்கு தொடர்ந்து அனுப்புகிற பிள்ளைகள், ஷேர் பண்ணுகிற பிள்ளைகள், ஐயா இதுல சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அநேகருக்கு நீங்கள் இந்த நல்ல செய்தி அறிவிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல செய்தி தானாய் வரும். உங்கள் வீட்டில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.